இஷா தொழுகையின் முடிவு நேரம் பாதி இரவு வரை உள்ளது என்பதை எவ்வாறு கணக்கிடுவது அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. இஷா தொழுகையினுடைய இறுதி நேரம் குறித்து விளக்கக்கூடிய நபிமொழிகளை முதல்ல நம்ம வந்துட்டு அறிந்து கொள்வோம். இது முஸ்லீமில் ஆயிரத்தி எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் இருக்கு. இந்த ஹதீஸ்ல என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, புரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து தொழுகையினுடைய நேரங்களை குறித்து கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவருக்கு நேரடியாக ஒரே பதிலில் சொல்லாமல் ப்ராக்டிக்கலாகவே செய்து காண்பிக்க நினைக்கிறாங்க. அதனால என்ன செய்கிறாங்கனாக்கா, ரெண்டு நாள் எங்களோட இருங்கன்னு சொல்லி அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த மனிதரும் தங்குறாங்க, அவங்களும் சஹாபி தான் தங்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு முதல் நாள் எப்படி தொழு வைக்கிறாங்கன்னா, எல்லா தொழுகையுமே ஆரம்ப நேரத்திலே தொழு தொழுதுடுறாங்க. இப்போ உதாரணமாக ஃபஜ்ர் அப்படின்னாக்கா உடனே ஆரம்ப நேரத்திலேயே, அதாவது வைகறை புலரும் பொழுது என்ன செஞ்சுறாங்கனாக்கா நபி ஸல்லல்லாஹு தொழுதுடுறாங்க. அதே மாதிரி தான் தொஹரு, அஸ்ரு, மகரிப், இஷா எல்லாமே ஆரம்ப நேரத்தில் முதல் நேரத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து என்ன செஞ்சுறாங்க, தொழுதுடுறாங்க. அடுத்து ரெண்டாவது நாள் என்ன செய்யறாங்கனாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு எல்லா தொழுகையுமே அதனுடைய இறுதி நேரத்தில், இப்போ உதாரணமாக ஃபஜ்ர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெளிச்சமே தெரியக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு, அதற்கு பிறகுதான் ஃபஜ்ர் தொழுகிறாங்க. அப்போ அதனுடைய இறுதி கட்டம். அதே போலதான் லொஹரு, அசரு, மகரிபு, இஷான்னு சொல்லி எல்லாமே லேட்டாக தொழு வைக்கிறாங்க. முதல் நாளுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிறாங்க. அப்போ அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சொல்றாங்க, இப்போ அந்த மனிதரிடத்துல, நீங்க இந்த ரெண்டு நாளா இங்க இங்க தங்கி இருந்தீங்க இல்லையா, நீங்க கண்ட இந்த இரண்டு நேரங்களுக்கு இடைப்பட்ட நேரம் தான் உங்களுடைய இந்த ஐவேளை தொழுகைகளுடைய நேரமாகும் அப்படின்ற கருத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லீம்ல ஆயிரத்தி எழுபத்தி எட்டாம் இலக்கத்துல இருக்கு. இப்போ இந்த ஹதீஸ்ல இஷா குறித்து என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, வஸல்லல் ஐஷா பஅதமா தஹப சுலுசுல் லைல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இந்த இஷா தொழுகை எப்போ தொழுதாங்க அப்படின்னாக்கா, அதாவது ரெண்டாவது நாள் இஷாவை சொல்றோம். முதலாவது நாள் இஷா வந்துட்டு அதாவது இஷாவினுடைய ஆரம்பத்துல வந்துட்டு ஆரம்ப நேரத்துல யாருக்கும் வந்துட்டு கருத்து வேறுபாடுங்கிறது கிடையாது. மகரிப் நேரம் முடியுது, செம்மகம் மறைஞ்சிருச்சு அப்படிங்கும் பொழுது அவ்வளோதான், இஷா நேரங்கிறது ஆரம்பிச்சிரும். அதுல யாருக்கும் வந்துட்டு கருத்து வேறுபாடு வேறுபாடு கிடையாது. ஆனால் எப்போ முடியுது அப்படிங்கிறது தான் கருத்து வேறுபாடு இருக்கு. நீங்க இரவினுடைய பாதி நீங்க குறிப்பிடுறீங்க, ஆனால் அதற்கு வேறு வகையிலும் கூட ஹதீஸ் உண்டு. அந்த ஹதீஸை நம்ம வாசிச்சுட்டு இருக்கிறோம், ஆயிரத்தி எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் முஸ்லீம்ல. இப்போ இதுல வந்துட்டு இறுதி நேரம் குறித்து என்ன வருதுனாக்கா, இரவின் மூன்றில் ஒரு பகுதி நேரம் கழித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இஷா தொழுது இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ இரவுல மூன்றில் ஒரு பகுதி சென்ற பிறகு அப்படிங்கும் பொழுது அது அந்த அதுதான் பார்டர். இரவிலுடைய மூன்றுல ஒரு பகுதி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதுதான் வந்துட்டு லிமிட்டு. அதுக்கு முன்னாடி நாம் வந்துட்டு தொழுதுறணும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்ல நம்ம விளங்கிக்கிறோம். ஆனால் அதற்கு மாற்றமாக வேறு வகையில கூட ஒரு ஹதீஸ் இருக்கு, அதை வச்சுதான் நீங்களும் கேள்வி கேட்குறீங்க. அதுல என்னன்னா, முஸ்லீம்ல ஆயிரத்தி எழுபத்தி ஆறாம் இலக்கத்துல இடம்பெற்றக்கூடிய ஒரு செய்தி இது. இதுல என்ன இடம்பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வக்துல் ஐஷாய் இலா நிஸ்ஃபில் லைல், இஷா தொழுகையினுடைய நேரம் இரவினுடைய பாதி வேற பாதி வரை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. இது ஆயிரத்தி எழுபத்தி ஆறாம் இலக்கத்துல இருக்கு முஸ்லீம்ல. சரி, இப்போ இந்த ஹதீஸ்ல பாதி வரைக்கும் இருக்கு, இரவினுடைய பாதின்னு இருக்கு. இதுக்கு முந்தைய ஹதீஸ்ல ஆயிரத்தி எழுபத்தி அதாவது அதற்கு அடுத்த ஹதீஸ்ல ஆயிரத்தி எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் உள்ள ஒரு முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஹதீஸ்ல என்ன இடம் பெற்றிருக்கு? இரவில் மூன்றில் ஒரு பகுதி அப்படின்ட்டு இடம் பெற்றிருக்கு. அப்போ ரெண்டுமே முரணாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சா அப்படிதான் தெரியும். ஆனால் மேலோட்டமாக சிந்திக்கும் போது அப்படி இருக்கும். ஆனால் அதை நம்ம அந்த முரண்பாடை நீக்கக்கூடிய வகையில் நம்ம எப்படி விளங்கிக்கலாம் அப்படின்னாக்கா, இரவினுடைய பாதி வரை இஷா நீடிக்கிறது என்பது நபிசாசம் நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்து நம்ம அந்த சட்டத்தை எடுக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் மற்றொரு ஹதீஸ்ல வந்துட்டு செயல்முறை வடிவத்தில் காண்பித்திருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இரவின் பாதி வரை இஷா தொழலாம் என்பதை நாம் வந்துட்டு அனுமதிக்கப்பட்டது என்ற பொருளையும், மூன்றில் ஒரு பகுதி என்பதை சிறந்தது என்ற பொருளையும் நம்ம எடுத்துக்கொண்டோம்னாக்கா இதில் முரண்பாடு இல்லாமல் நாம் ரெண்டையுமே வந்துட்டு புரிஞ்சுக்கொள்ளலாம். இப்போ உங்களுடைய முக்கியமான கேள்வியே வந்து என்னன்னாக்கா, இந்த இந்த கணக்கிடுவது எப்படி, இரவுல பாதினா எப்படி இருந்து கண எப்போதிலிருந்து கணக்கிடுவது என்பதுதான். இப்போ உதாரணமாக ஆறு மணிக்கு சூரியன் மறையுதுன்னு வைங்களேன், அப்போ வந்து அப்போலிருந்து இரவு ஆரம்பிக்கிறது என்று தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ பாதி இரவு என்றால் பன்னிரெண்டு மணி, ஆறு மணிக்கு சன்செட்டு சூரிய அஸ்தமம் ஆகுது அப்படின்னாக்கா பன்னிரெண்டு மணி, இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் என்ன செய்யலாம், இஷா தொழுவலாம். இரவினுடைய பாதின்னு கணக்கிட்டு கொண்டீங்கன்னா பன்னிரெண்டு மணி வரைக்கும் இஷா தொழுவலாம். ஆஹ் மூன்றில் ஒரு பகுதி என்ற கருத்தின்படி நாம் வந்துட்டு இரவின் இரவு பத்து மணி வரைக்கும் என்ன செய்யலாம், இஷா தொழுவலாம். அதாவது ஆறு மணிக்கு சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்போலிருந்து இரவு நம்ம வந்து கணக்கிட ஆரம்பித்து விட வேண்டும். அப்போ பாதி இரவு அப்படின்னா பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. மூன்றில் ஒரு பகுதி என்றால் இரவினுடைய பத்து மணி வரை என்று நாம் அறிந்து கொள்ளலாம்.